ஜோதிடத்துக்கும் கிரகத்துக்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு. தொடர்பு இல்லாமல் எதுவுமே நமக்கு மூமெண்ட் வராது. சந்திரன் வந்து சந்திரன்ற பேரை இந்தியா கொடுக்கும். ஏர்ன்றது காற்று. ஸோ Air India அப்படின்ற ஒரு விமானம் தான் விபத்துக்குள்ளாது.
இது ஏன் கரெக்டா அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல தான் நடக்கணும் அப்படின்னு இருக்கா? அப்ப Air India வந்து நிறைய இடத்துல பறக்குது இல்ல?
இப்போ இந்த எலெக்ஷனை தீர்மானிக்க போகிறது மதுரை, கோயம்புத்தூர், இந்த கொங்கு மண்டலம். காஷ்மீரில் தாக்கப்படுதுன்னா அன்னைக்கு சனி பகவான் அந்த கோச்சார நிலையில் காஷ்மீர் அந்த அந்த நிலப்பகுதியில் அவர் இருக்கிறார். தென்மாவட்டம் மாவட்டம் ஃபுல்லாகவே மழையால் பாதிக்கும். அதே போல் இந்த கேரளா, அந்த பக்கம் வட மாநிலம், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நீர்னால ஆபத்து உண்டு, இயற்கை சீற்றம் உண்டு, பூமி அதிர்வு உண்டு. கண்டிப்பாக இதெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ இந்த ஒரு சில கிரக நிலை இருக்கிறதுனாலதான் வந்து இப்போ இந்த காலகட்டத்துல வந்து அதிகமான ரேப் நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிறைய சொல்றோம்.
சுக்கிரன் வந்து ஒரு காமக்காரகன், அவர் ஒரு அழகன். குருவும் அழகன், சந்திரனும் அழகன். சுக்கிரன் அதாவது ரிஷப வீட்டில் சந்திரன் உச்சம் பெறார்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி வியூஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து பின்னாடி நடக்க போறதை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. பட் இவர் சொன்னா அது கண்டிப்பா நடக்கும், நடந்தும் இருக்கு. அவர் அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடர் ஆனந்த் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம வந்து மீட் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் நடக்க போகுது, எதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா ஜோதிடத்தால இயற்கைக்கும் ஜோதிடத்துக்கும் கனெக்ஷன்ஸ் இருக்கா? இப்போ ஜோதிடம் மூலியமா அடுத்து நம்ம என்ன நடக்க போகுது, இப்போ நம்ம உலகத்துல வந்து இந்த மாதிரி வார் வருது, இப்போ விமான விபத்து வருது, இயற்கை இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அது வந்து உண்மையாவே அந்த மாதிரி கணிக்க முடியுமா? அப்படி கணிக்க முடியும்னா இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றது உங்களோட கணிப்புப்படி என்ன இருக்கும்ன்றத சொல்லுங்க.
கண்டிப்பாக அதாவது கிரகங்கள் வந்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஜோதிடத்துக்கும் கிரகத்துக்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு. தொடர்பு இல்லாமல் எதுவுமே நமக்கு மூமெண்ட் வராது. ஏன்னா இந்த கோள்கள் மாற்றம், அது கோள்கள் மாறும்போது இந்த மாதிரி நில அதிர்வு, இந்த விமான விபத்து, இதெல்லாம் வந்து வரத்துக்கு உண்டான சாத்தியம் கண்டிப்பாக உண்டு. இந்த விமான விபத்து இப்போ பார்த்தீங்கன்னா 12/6/2025 கரெக்டாக 1:38 PMக்கு ஃப்ளைட் லேண்ட் இது ஃப்ளைட் பறக்க ஆரம்பிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோச்சார கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்கார். மூலம் ஓகே, அதை விட்டுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்தில் இருக்கிறார்.
மீனத்துல இருந்து நேராக புதனோட வீட்டை பார்க்குறாரு. புதன் வந்து கன்னியோட வீட்டை பார்க்குறாரு. அன்னைக்கு லக்ன புள்ளி கன்னி. ஸோ புதனோட வீட்லேயே தான் அதே மிதுன ராசியில குரு இருக்கிறார். குரு வந்து அதாவது மிதுன ராசி காற்று ராசி. இப்போ இந்த பெயரியல் ஜோதிடத்துக்கு படி நாங்கள் பார்த்தோம்னா சந்திரன் வந்து சந்திரன்ற பேரை இந்தியா கொடுக்கும், ஏர்ன்றது காற்று. ஸோ Air India அப்படின்ற ஒரு விமானம் தான் விபத்துக்குள்ளாச்சு. ஸோ இது எல்லாமே கிரகத்தோட மூமெண்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோச்சார கிரகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷப வீட்டில் இருந்தார். செவ்வாவும் கேதும் வந்து சூரியனோட வீட்டில் இருந்தாங்க. இது மூணும் சேர்ந்தாதான் மருத்துவ கிரகம். ஸோ அது விபத்து நடந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவர் தங்கிட்டு இருந்த விடுதியில தான் அந்த விபத்து நடந்துச்சு. ஸோ இது எல்லாமே கிரகத்தோட கோச்சார நிலைகள். அதாவது மெயின் வந்து இந்த விபத்துக்கெல்லாம் நடக்குதுன்னா சூரியனும் சனியும் செவ்வாவும் இது ஒன்னோட ஒன்று மியூச்சுவலாக பார்க்கும்போது இந்த இயற்கை சீற்றம் கண்டிப்பாக வரும். இது நடக்கிறது உண்மைதான்.
இப்போ இயற்கை சீற்றம்னாலதான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றீங்கல்ல, இது ஏன் கரெக்டா அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல தான் நடக்கணும் அப்படின்னு இருக்கா? அப்ப Air India வந்து நிறைய இடத்துல பறக்குதுல்ல, இப்போ அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கும்ல, அங்க நடந்திருக்கலாமே, ஏன் வந்து பர்டிகுலரான அந்த பிளேஸ்ல மட்டும் நடந்திருக்கு?
கரெக்ட், ஓகே, சூப்பர் கேள்வி. ஏன்னா பர்டிகுலரான கேட்குறீங்களா, ஏன் துல்லியமாக அந்த வேற இடத்துல நடக்குதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எலெக்ஷன் டைமு எல்லாமே ஏன் மதுரையை நோக்கி போகிறாங்க? மதுரையில் ஏதோ ஒன்று இருக்குது இல்லையா?
இருக்கு.
இப்போ இந்த எலெக்ஷனை தீர்மானிக்க போகிறது மதுரை, கோயம்புத்தூர், இந்த கொங்கு மண்டலம், இந்த இடம் மட்டும்தான் இந்த எலெக்ஷனை தீர்மானிக்க போகுது. அதனால தான் எல்லாமே ஃபோக்கஸ் அங்கே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு கிரகம் வந்து எங்கே பார்வையிடுதோ, இப்போ சனி பகவான் எந்த இப்போ இங்கே தனுசையும் அங்கே வந்து ரிஷபத்தையும் பார்க்குறாரு, நேராக கன்னி விட்ட பார்க்குறாரு. இந்த மூணும் சார்ந்த இடங்கள், இது வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜி, உலகியல் ஜோதிடம் பேர். இது ஒரு தனி கான்செப்ட். இது வந்து அந்த தனி கான்செப்ட் இதுக்குள்ளே நுழைக்கணும்னா அது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அந்தந்த ஏரியாவுக்குன்னு ஒரு ஜாதக கட்டம் இருக்குது. ஸோ அந்த அந்த ஏரியாவில் இப்போ நம்ம போர் நடந்துச்சு இல்லையா, அன்னைக்கு கூட வந்து காஷ்மீரில் தாக்கப்படுதுன்னா அன்னைக்கு சனி பகவான் அந்த கோச்சார நிலையில காஷ்மீர் அந்த அந்த நிலப்பகுதியில் அவர் இருக்கிறார். ஸோ அந்த கிரகங்கள் வந்து அந்த இடத்துல எங்கே அந்த சனி பகவான் எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த சுற்று வட்டாரங்கள்லாம் பாதிக்கும். அதுதான் இது. ஸோ எல்லாம் மற்ற நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் ஆன்சர். ஏன்னா அவரோட பார்வை எங்கெல்லாம் படுதோ அந்த பகுதி என்னவோ அந்த பகுதி மட்டும்தான் பாதிக்கும். இப்போ பாருங்க, இப்போ மதுரையில் வந்து லேட்டஸ்டாக இப்போ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன் நாளைக்கு விஜய் வந்து கூட்டம் வைக்கிறார்.
விஜய் வந்து மாநாடு
அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மதுரையை நோக்கி தான் போகும். இந்த ஆண்டு ஃபுல்லாகவே மதுரை, தென்மண்டலம், கொங்கு மண்டலம், திருச்சி இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அப்போ புரியும் அது, ஓ ஏன் அது இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து கிரகங்கள் செய்கிற வேலை.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப இந்த மாதிரி வந்து அந்த கிரக நிலை வந்து கரெக்டா எல்லாமே சேர்ற அந்த ஒரே இடம், இந்த இடத்துல வந்து இந்த விமான விபத்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்களே. இதே மாதிரி இப்ப சில பேர் சொல்றாங்கல்ல, சென்னை அழிய போகுது, இலங்கை மூழ்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உங்களோட கணிப்புப்படி இதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது உங்க கணிப்புப்படி இருக்கா?
Right, okay. நீங்கள் இப்போ திரும்ப திரும்ப இலங்கை இலங்கைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இலங்கை நடந்த ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு குளத்தாங்கரையில் போயிட்டு கால் கழுவுறதுக்கு போனார். அந்த இடத்துல ஒரு குண்டு, அந்த குண்டோட பீஸ் எடுத்தார். அதை எடுத்தும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து பார்த்துட்டு அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த குளத்தை எடுக்கும்போது 7000 குண்டு பீஸ் இருந்துச்சான் இலங்கையில். ஸோ இலங்கையும் வந்து அந்த செவ்வாய் இன்னைக்கு வந்து கன்னி ராசியில இருந்து ஸ்ட்ரைட்டாக மீனத்தை பார்க்குறாரு. செவ்வாய் சனி தான் போர் விமானம் எல்லாமே செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த விபத்து நடக்கும். ஸோ அந்த கிரக நிலைகள் இன்னைக்கு அந்த இலங்கையில இருந்ததுனால இன்னைக்கு அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னை வரைக்கும் அது யாரு என்ன கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி செவ்வாய் சனி சூரியன் எங்கெல்லாம் மீட் பண்றாங்களோ அங்கெல்லாம் வந்து இயற்கை சீற்றம் வரும். அது எந்த இடம், நிலராசி, காற்று ராசி இந்த மாதிரி இருக்கியா, நீர் ராசி இருக்கு இல்லையா, அது எந்த இடத்த ராசியில உட்காருதோ அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ பங்குனி மாசம் புரட்டாசியில இப்போ சூரியன் வந்து இங்க கன்னி ராசிக்கு வருவார். இங்க செவ்வாய் ஆல்ரெடி உட்காந்துட்டு இருக்காரு. அதே போல வைகாசி இந்த மாதிரி எல்லாம் பங்குனி இந்த மாதிரி எல்லாம் மாசம் மாசம் சூரியன் ஒரு மாசத்துக்கு ஒரு இடம் போவார் இல்லையா, அப்போ போகும்போதெல்லாம் செவ்வாவும் சனியும் அதை வந்து மியூச்சுவலாக பார்க்கும்போது இந்த விபத்துகள் வந்து நேரிட தான் செய்யும்.
இப்போ பொதுவா வந்து இந்த மாதிரியான நேரத்துல வந்து விமான விபத்து நடக்க போகுது, சென்னை அழிய போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கணிச்சு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இதுக்கப்புறம் உங்களோட கணிப்புல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட கணிப்புல ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா தென்மாவட்டம் ஃபுல்லாவே மழையால பாதிக்கும். நீரினால் கண்டிப்பாக ஆபத்து உண்டு. அதே போல் இந்த கேரளா அந்த பக்கம் வட மாநிலம் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நீரினால ஆபத்து உண்டு, இயற்கை சீற்றம் உண்டு, பூமி அதிர்வு உண்டு. கண்டிப்பாக இதெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக நடக்கும். இந்த டிசம்பர் 2க்குள்ளவே நடக்கும்.
இப்போ வந்து இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்றது வந்து நமக்கு இப்போ ஓரளவுக்கு கணிச்சு சொல்றாங்க, முன்னாடியே வந்து தெரியுதுல்ல. இதை தடுக்கிறதுக்கு வழி ஏதாவது?
ஓகே, இதுவும் ஒரு நல்ல கேள்வி தான் சிஸ்டர். ஏன்னா இப்போ விஞ்ஞானத்தை வந்து வானிலை அறிக்கை சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாளைக்கு வந்து 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் விடாமல் மழை பெய்யும், நைட்டு ஃபுல்லாக யாரும் வந்து போவாங்க, பள்ளி கல்லூரி எல்லாத்தையும் விடுமுறைன்றாங்க.
ஆனா சொன்ன நேரத்துல வராது, வராது.
மழை வருதா? ஆனால் அவருக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா? கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குதா? 1 லட்சம் 2 லட்சம் எந்த ஜோசியருக்காவது கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குதா?
கொடுக்குறாங்க கிடையாது.
இல்லையா? அப்போ நாங்கள் ஏன் சொல்லணும்? இது நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம், மழை வரும்னு சொல்கிறோம், விபத்து வரும்னு சொல்கிறோம், பூகம்பம் வரும்னு சொல்கிறோம். ஏதோ ஜோசிக்காரன் சொல்கிறான் அவ்வளோதானே தவிர அது உண்டான எஃபெக்ட் யாரும் எடுக்கிறது இல்லை. ஆனால் அது நடந்த பிறகு அன்றே சொல்றார் ஜோதிடர், ஒரு யூடியூப் சேனல் வர ஆரம்பிக்கும், அன்றே கணித்தார் ஜோதிடர். ஏன்னா எங்களோட விஷயம் எல்லாமே நடந்ததுக்கு பிறகுதான் யோசிப்பாங்களே தவிர நடக்கும்போது சொல்றாங்களே அது என்னன்ட்டு கேர் பண்ணுறது கிடையாது. இதுதான் கதை.
இப்போ இயற்கை சீற்றம், இப்போ இயற்கை அப்படிங்கிறது வந்து அது வந்து இயற்கையாவே வர்றது.
ஆமா,
இப்போ எதையுமே வந்து நம்மளால தடுக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் வந்து கணிச்ச டைம்ல எதுவுமே வரதில்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இப்போ வந்து இப்போ உங்களுக்கு வந்து அந்த கணிப்பு கரெக்டா தெரியுது, இந்த இடத்துல இதை நடக்க போகுது அப்படின்றது தெரியும் போது, அதே மாதிரி ஒரு சில கணிப்புகள் வச்சு இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை பண்ணா அதை தவிர்க்கலாம். இப்போ நீங்க சொல்றது வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணா அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. அது அதாவது நம்மளால அதோட கேர்லெஸ் தெரிஞ்சுக்காம விட்டுறோம் நம்ம. அது மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை சிஸ்டர், இப்போது சுனாமின்னு ஒன்று வந்துச்சு. யாருக்கா தெரிஞ்சுதா சுனாமி வரப்போகுதுன்னு?
கிடையாது. டக்குன்னு வந்தது.
டக்குன்னு வந்துச்சா? எவ்வளோ பேர் அதெல்லாம் பாதிக்கப்பட்டு எவ்வளோ பேர் இருக்கு. கொரோனான்னு ஒரு நோய் வந்துச்சு, அது இயற்கை சீற்றம் தானே, திருப்பி போட்டுச்சா?
உலகையே திருப்பி போட்டது கொரோனான்னு சொல்லலாம்.
அதாவது எல்லாருமே லாக் ஆகணுமா? கடவுள் உள்பட. கடவுளுக்கும் லாக் போட்டு தானே வச்சிருந்தோம். இயற்கையை வந்து யாராலுமே கணிக்க முடியாது. ஒரு அதாவது ஒரு என்னன்னா ஒரு மேனுவலாக சொல்லலாம், இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நம்ம தான் எடுத்துக்கணும். ஓகேவா? ஆனால் அதை வந்து இவர் சொன்னார் நடக்கலை, அவர் சொன்னார் நடக்கலை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு, ஆனால் அவர் வரல. ஆனால் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் இன்னி வரைக்கும், ஜோசியம் பொய் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கணிப்பு சொல்ல முடியும், அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது மக்களோட பொறுப்பு.
இப்போ ஒரு சிலர் வந்து கணிச்சு சொல்றாங்க இல்லையா, சென்னையில வந்து பாதி வந்து தண்ணி வந்து அழிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப நீங்க கூட ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, ரஜினி வந்து அரசியலுக்கு வருவாரு அப்படின்ற மாதிரி கணிச்சு சொன்னாங்க அப்படின்னு. உங்களோட கணிப்புப்படி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்றது இருக்கா?
இல்லை இல்லை, அதாவது உலகம் அழிஞ்சிடும், தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடும் அப்படின்லாம் இல்லை. அதாவது மழையின் அளவு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக உலகம் அழிஞ்சிடும்லாம் சொல்ல முடியாது. நம்ம என்ன கடவுளா? மனுஷன் தானே, ஒரு கணக்கு தான், அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை சிஸ்டர், இப்போது குருவும் சுக்கிரனும் சேர்ந்து போன வருஷம் ரிஷப வீட்டில் இருந்தாங்க. இந்த கோள்கள் எப்படி வேலை செய்யுதுன்றது உங்களுக்கு கிரகம் வேலை செய்யறதை பற்றி சொல்கிறேன். சுக்கிரன் வந்து ஒரு காமக்காரகன், அவர் ஒரு அழகன். குருவும் அழகன், சந்திரனும் அழகன். சுக்கிரன் அதாவது ரிஷப வீட்டில் சந்திரன் உச்சம் பெறாரு. இப்போ 3 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ சந்திரன் வந்து அழகு, குருவும் அழகு, சுக்கிரனும் அழகு. உதாரணத்துக்கு என்னன்னா, குரு வந்து ஒரு அம்மா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து தலை வாரிட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு வந்தாங்கன்னா அது குரு, அந்த நார்மல் அழகு. சந்திரன் வந்து மேக்கப் போட்டு கொஞ்சம் டச்சப் பண்ணலாம் வந்து வந்தாங்கன்னா சந்திரன் அழகு. இவங்க ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுதான் சுக்கிரனோட அழகு. இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன், ஐஸ்வர்யாவும் ராயும் அழகு தான், ஸ்ரீதேவியும் அழகு தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி நடுப்புற இருக்கிற சில்க் ஸ்மிதா வச்சு பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் ஓரம் கட்டுருவாங்க. ஏன்னா நம்மளோட பார்வை சில்க் ஸ்மிதா மேலே தான் போகும். அந்த அட்ராக்ஷன் இதுதான். இந்த இப்போ அது 3 கிரகமும் அங்கே ஒன்றா சேரும்போது தான் இந்த 2 வருஷமா வந்து ரேப் கேஸ் நிறைய, பெண்கள் கற்பழிக்கிறது, அடுத்த முன்னாடி அபகரிக்கிறது, இது எல்லாம் வந்து நடக்கிற காரணம் இதுதான். இந்த ரீசன் தான். இதுதான் இந்த கிரக நிலைகள் மாறும்போது அது மாறும். இப்போ அந்த குரு வந்து மாறி புதனோட வீட்டில் வந்து நேராக சுக்கிரனோட வீட்டு, இது துலாம் வீட்டை பார்க்குறாரு. இப்போ வந்து அதுக்கு மேலே இப்போ அரசாங்கம் வந்து சட்டங்கள் கொண்டு வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும்.
இப்போ நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, இது கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. இப்போ இந்த ஒரு சில கிரக நிலை இருக்கிறதுனாலதான் வந்து இப்போ இந்த காலகட்டத்துல வந்து அதிகமான ரேப் நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிறைய சொல்றோம். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்ப கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், அதே மாதிரி இந்த வரதட்சணை கொடுமையினால நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா? சோ இது வந்து காலத்தால இந்த குரு இதனால வந்து நடக்குதுன்றீங்க. இதே மாதிரி இப்ப நிறைய விஷயங்கள் நடக்குது, குழந்தைங்களை கடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமே இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்க கணிப்புல ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அம்மா வந்து வட மாநிலத்துலன்னு நினைக்கிறேன், ஃபோனில் காசு வச்சு சார்ஜ் போட்டு வெடிச்சு இறந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்து தெரியுமா?
ம். ஆமா, அந்த ஹீட்ல வந்து ஃபயர் ஆகி எரிஞ்சிடுச்சு.
ஃபோன் வந்து கம்யூனிகேஷன். ஃபோன் வந்து கம்யூனிகேஷன், செய்தி தொடர்பு ஃபோன். பணம் வந்து குரு நிதி, அதுக்குள்ளே தான் வச்சுட்டு அவங்க ஃபோன் சார்ஜர் போட்டாங்க. ஸோ குருவும் புதனும் சேர்ந்ததுனால தான் இந்த பிரச்சனை. இந்த கிரகத்தோட ஒப்பிட்டு பாருங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து சாதாரணமாக நடக்கிறது இல்லை, எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு தான். இப்போ உங்களோட நேம் என்ன சொல்றேன்?
ரூஹி.
என்னது?
ரூஹி.
ரூகி. சரி. ஏன்னா இந்த நம்ம நேசனோட கிரகங்கள் தான் நமக்கு பேரே கொடுக்குறது. இப்போ சார் பேர் ஏகமன் புதன். இப்போ அவரோட பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகம் எனக்கு தெரியும். மிதுன ராசியில் புதன் ஆட்சி இருக்கிறார். அவர் அந்த எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகம் தான் பேரை கொடுக்கும். என்னோட பேர் ஆனந்த். சூரியன் சனி, சூரியன் சனி காம்பினேஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த பேர் கொடுக்கும். அந்த மாதிரி ரூபி தானே சொன்னீங்க, ரூகி, அதுக்கு மீனிங்
ரூஹி என்னுயிர்னு அர்த்தம்.
என் உயிர் அர்த்தம். சந்திரன். ஓகே, வீரனாவே சந்திரன் தானே. அப்போ சந்திரனோட காரகத்துவம் அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த பேர் வருது. அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து கிரகங்கள் கொடுக்கறது தான். ஸோ நாமளாக வந்து எதுவுமே எடுக்கிறதில்ல. என்னன்னா நம்ம அது அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது அதோட நம்ம ஒத்து போயிடுறோம், அவ்வளோதானே தவிர நாமளாக அதை வந்து விலகி நிற்கல. ஒரு விபத்து நடந்துச்சு, நடந்து போச்சு, தற்செயலாக நடந்து நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கூட நம்ம ஒத்து போய் தானே அவனை வேற வழி இல்லையே. அந்த மாதிரி தான் எல்லாமே கிரகங்கள் செய்கிற வேலை தான்.
இப்போ நீங்க வந்து உங்களோட கணிப்புப்படி வந்து அடுத்து வந்து இந்த மழையினால வந்து அதிகமா வந்து அழியும் அப்படின்ற மாதிரி, அதாவது அழியுன்ற மழை வந்து மழை அதிகமா இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்ப பொதுவா அடுத்து வரக்கூடிய காலம் எல்லாமே வந்து மழைக்காலம். அதே மாதிரி இப்ப மழை இல்லாம வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது கணிப்பு இருக்கா?
இப்போ இனிமேல் வர காலங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டேஸ் தான். இந்த கோயில் குளங்கள் இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் மக்கள் வந்து கொஞ்சம் பத்திரமா ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
ம்.
ஏன்னா நெருக்கடிகள் சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக அதில் விபத்துகள் சந்திப்பாங்க. ஆல்ரெடி இப்போ போலீஸ் சாமியார்கள்லாம் மாற்றக்கூடிய சூழ்நிலை. இப்போ இனிமேல் வர காலங்களில் இருந்தால் நிறைய போலீஸ் சாமியார்கள்லாம் கண்டிப்பாக மாட்டுவாங்க. அதே போல் கோயில் குளங்களுக்கு போகும்போது கொஞ்சம், ஏன்னா ஏற்கனவே வந்து அரசாங்கம் இப்போ திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 100 ரூபாய் டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க தெரியுமா? இப்போ ஃப்ரீ தான்.
ம்.
அந்த மாதிரி நிறைய அரசுகள் மாற்றங்கள் கொண்டு வரும், அதை நம்புகிறோம். ஆனால் வந்து மக்களோட விழிப்புணர்வு தான் அதில் இருக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து தெய்வத்தை வித்துட்டோம் நம்ம காசுக்கு.
அது எது வேலையை பார்த்துட்டு டைம் கிடைக்கிறப்ப சாமி கும்பிட்டுருந்து. ஆனால் இன்னைக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு சாமி கும்பிட்றதே வேலையாக போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, முருகன் வந்து ஒரு குழந்தை தான். ஒரு குழந்தைகிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா நம்ம போட்டு கேட்டால் அது விஷமா இருந்தாலும் நம்ம கிட்ட கொடுத்துரும்.
கொடுத்து
ஏன்னா அது குழந்தையோட சுபாவம். முருகன் அந்த மாதிரி தான். நம்ம போய் நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு. ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அதை ஒரு பிஸ்னஸ் ஆக்கி அங்கே போங்க, திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, அங்கே போங்க, வடபழனி போங்க, எல்லா கோவிலையும் பிஸியாக்கி விட்டாங்க. பாவம், மக்கள் பாவமோ இல்லையோ முருகர் பாவம். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் அவரும் வெயிட் பண்ணுவார். அந்த மாதிரி இந்த மூட நம்பிக்கை ஏதாவது ஒன்றும் இல்லைம்மா. இப்போ நமக்கு சாமி தான் வேணும், நம்பிக்கைன்னு வேணும்னா நம்ம சாமி இனியும் நான் பார்த்ததில்லை, பார்த்து ஒன்றும் சொன்னதில்லை. ஒன்றே ஒன்று தான், காலையில் எழுந்துருக்கு, நீ குளிச்சுட்டு அழகாக சூரிய நமஸ்காரம் பண்ணு. உனக்கு என்ன பிடிக்குமோ, அம்மா தான் பிடிக்குன்னா கூட அந்த சூரிய நமஸ்காரம், அந்த சூரியனை பார்த்து நீ வேண்டிக்கணும். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு வெளிச்சம் சூரியன் தான். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு கிரகம் சூரியன் மட்டும்தான். அதுக்கிட்ட நீங்கள் முறையிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். தொடர்ந்து அதை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் அதை நீங்கள் ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த சூரிய வழிபாடு நீங்கள் தினம் காலையில், எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன், காலையில் தினமும் அந்த சூரிய வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு மாற்றம் வரும். நீங்கள் அதை மாற்றம் வரலைன்னா அடுத்த இன்டர்வியூவில் கேளுங்க. நீங்கள் எதை வேணாலும் நினச்சிக்க வேண்டிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கூட உங்கள் மனசால உள் மனசை வாங்கிக்கோங்க. சூரியன்கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க, வேண்டிக்கங்க, சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கலாம் கேளுங்க. நீங்கள் அப்படி ஒரு நாள் நீங்கள் அதை அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணாமல் விட்டு பாருங்க, அது நெகட்டிவ் என்ன நடக்குதுன்னு அதையும் சொல்லுங்க. ஏன்னா எதுவுமே வந்து ஒரு ஈடுபாடு தான். நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கேன், நம்ம ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கும் அந்த இடத்துக்கு, அந்த இடத்த பற்றி. அதே தான் நமக்கும் அந்த கடவுளுக்கும் உள்ள சம்மந்தம். அது வந்து நம்ம போனோம்னா அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்ம கோவிலுக்கு போய் தான் அடையணுன்ற அவசியம் இல்லை.
இப்ப நீங்க வந்து கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்றது கிடையாது.
உள்ளமே கோவில் தானே.
நம்ம நல்ல மனசோட முழு நம்பிக்கையோட நம்ம பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்றது தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பா ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்படி நடக்கலைன்னா ஃபோன் பண்ணுங்க, கழுவி ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா. இவ்வளோ நேரம் வந்து நம்ம சார் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். என்னன்னா வந்து என்ன மாதிரியான விபத்துகள் நடக்குது, என்ன மாதிரி இதுக்கப்புறம் வரப்போகுது, இந்த மாதிரியான கிரகங்களை வச்சு இந்த மாதிரியான விபத்துகள் வரும் அப்படின்றது எல்லாமே வந்து கணிச்சிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு சொன்ன விஷயமும் நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இப்பயுமே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம தடுக்கணும் அப்படின்றதையுமே ரொம்ப கவனமா இருந்து ரொம்ப எல்லாருமே சேஃபா இருங்க அப்படின்றது தான் வந்து சொல்றோம். இவ்வளோ நேரம் எங்களுக்கான டைம் கொடுத்து இவ்வளோ இதை கணிச்சு சொன்னது இது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சார்.
இவருடைய நேயர்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.